Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. ரெண்டு ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. இப்போ இது வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம சர்க்கரை முக்கால் கப் எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த சர்க்கரை பவுடர் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்தது கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அதாவது கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறத விட இந்த மாதிரி வாசனை இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆயில் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து கோதுமை வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம், சர்க்கரை வந்து முக்கால் கப் எடுத்திருக்கோம், பால் வந்து அதே கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன டம்ளர் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்போ ஒட்டாமல் வரும். இந்த மூணு டம்ளர்லேயுமே கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஃபுல்லாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா பொங்கி வந்து பாதி வேஸ்ட் ஆயிரும். அதனால இந்த மாதிரி அரை டம்ளர் அளவுக்கு மூணு டம்ளர்லேயுமே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். ஒரு குக்கரை ஒரு அஞ்சு நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சுக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்காங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த டம்ளர் மூணையும் உள்ளே எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ மூணு டம்ளருமே உள்ளே வச்சுக்கலாங்க. இப்போ இது கேஸ் கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக இருபது நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கும் கத்தி வச்சு இந்த மாதிரி செக் பண்ணிங்க அப்படின்னு ஒட்டாமல் வந்திருக்கு இல்லைங்களா. இப்போ ரெடி ஆயிடுச்சு. கீழே எடுத்து வச்சிடலாம். பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்கள் வந்து கத்தி வச்சு ஓரங்கள்ல செய்யணும் அப்படியெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ மூணுமே இந்த மாதிரி வெளியில் எடுத்தாச்சு பாருங்க. இப்போ இதை நான் கட் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் கட் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. முட்டை, தயிர் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல இல்லைங்களா. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. கோதுமாவும் சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். மாவு பிசைஞ்சிட்டு இல்லைங்களா, லாஸ்ட்டு இதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு பச்சை மிளகாய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட உள்ளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கேரட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயம் மட்டும் வச்சு கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸில் எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கீழே கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பெரிய சைஸ், அதாவது பெரிய ரவுண்டாக நம்ம தேய்க்க தேவையில்லைங்க. ஒரு சின்ன சைஸை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த சைஸ்க்கு ரெடி பண்ணி எடுத்துட்டு ஆல்ரெடி வெங்காயம் எல்லாம் வதக்கி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சமாக எடுத்து உள்ள வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் உள்ள வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி மடிச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அது எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லைங்களா, அந்த மாவு வந்து நம்ம எடுத்துடலாம், அது தேவைப்படாது. இப்போ மறுபடியும் கையில வச்சு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு இட்லி தட்டு வச்சு நெக்ஸ்ட் இன்னொரு இட்லி தட்டு வச்சிடலாங்க. வச்சு இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லைங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆச்சு இல்லைங்களா, இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒரு சின்ன கரண்டி வச்சு நம்ம திருப்பி போட்டுடலாங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்க, இந்த கலராக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான் பாருங்க, சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி வெங்காயத்தோட நீங்கள் கேரட் எல்லாம் சேர்த்து வதக்கி உள்ளே வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. கோதுமை வச்சு எப்பவுமே பூரி சப்பாத்தி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதோடய ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து நெய் எடுத்துக்கலாங்க. நம்ம அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதே அளவுக்கு நெய் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நெய் வந்து ரொம்ப உருகி உள்ளே சேர்க்காம நெய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கு இல்லைங்களா, அதோடய உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு சர்க்கரை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதோடய கொஞ்சமாக, அதாவது ஒரு சிட்டிகையில உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கோம், அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே டைரெக்டாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம கை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாங்க. அதாவது சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவு இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு ரொம்ப ஹார்டாக பிசையாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அரை கப் அளவுக்கு நெய் எடுக்கிறீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துட்டீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் சின்ன உருண்டையாக பிடிச்சி கையில் வந்து லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷேப்பில் வந்துருங்க. ரொம்ப போட்டு அழுத்திட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப லேஸ் ஆயிரும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த சைஸில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப லேஸாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு எல்லா குழிகளையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுறலாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. உங்களுக்கு இதை விட சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா உருண்டை வந்து கொஞ்சம் சின்னதாக பிடிச்சி லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவும் நல்லா இருக்குங்க. கெட்டியான எந்த பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால நான் உப்பு எதுவும் கீழே சேர்க்கல. இப்போ லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு தட்டை எடுத்து உள்ளே வச்சு கேஸ் கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் விட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இருபத்தஞ்சு நிமிஷமே பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வச்சா கூட லைட்டாக கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேமில் இருபத்தஞ்சு நிமிஷம் வச்சு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கீழே எடுத்து வச்சிடலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே கடையிலெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் அப்படி தாங்க ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நம்ம வந்து கடையில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் வீட்லேயே ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் நெய், சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நம்மளே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான ஹெல்த்தியான இந்த பிஸ்கட் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.